இன்றைய தினம் வளர்ச்சி நாயகன் பாரத் ரத்னா முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி Vajpayee அவர்களுடைய 100 ஆண்டு நினைவு நூற்றாண்டு விழா நாடு முழுவதும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இங்கே சென்னையில் கமலாலயத்தில் மாண்புமிகு முன்னாள் பிரதமர் Vajpayee அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதிலே நான் அதை ஒரு பெரியதொரு வாய்ப்பாக, ஆசியாக, கடமையாக நினைக்கிறேன். Vajpayee என்று சொன்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு நினைவுக்கு வருவது பொக்ரான் அணு ஆயுத சோதனை. இது குறித்து ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கவனப்படுத்த விரும்புகிறேன். 96ல் 13 நாள் Vajpayee அவர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் உங்கள் அரசு பெரும்பான்மை பெறப்போவதில்லை, அணு ஆயுத சோதனைக்கு எல்லாம் தயாராக இருக்கிறது, ஆகவே நீங்கள் அணு ஆயுத சோதனை செய்ய வேண்டும் என திரு நரசிம்மராவ் அவர்கள் Vajpayee இடம் கேட்ட பொழுது, நிச்சயமாக அணு ஆயுத சோதனை செய்வேன், இந்தியா அணு ஆயுத நாடாக அறிவிக்கப்படும், ஆனால் நான் பாராளுமன்றத்தில் முறையாக பெரும்பான்மை பெற்று அதை செய்வேன்னு Vajpayee சொன்னார்கள். எவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயகவாதி. அன்னைக்கு அவர் அணு ஆயுத சோதனை செஞ்சிருந்தால் யாரும் தடுத்து இருக்க முடியாது. அதனால் ஒரு பெரிய ஜனநாயகவாதிக்கு இன்று 100 ஆண்டுகள் நிறைந்திருக்கிறது. அதே போல் Vajpayee அவர்கள் ஆட்சியில் பிரதானமான விஷயம் தங்க நாற்கரச்சாலையின் கிழக்கு மேற்கு இணைப்பு சாலை, வடக்கு தெற்கு இணைப்பு சாலை, north south corridor, east west corridor, அது உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு ஊக்கமளித்தது. நீங்கள் அதுலேயும் பார்க்க போனால் ஒரு பிரபல ஆங்கில வார இதழில் இந்த திட்டத்தை பற்றி, தங்க நாற்கர சாலை திட்டத்தை பற்றி எழுதிட்டு கடைசி எழுதியிருந்தது முக்கியமானது. We don't know how the Honorable Prime Minister would mobilize this large an amount. அன்னைக்கு அது 28,000 கோடி தான். இன்னைக்கு ஒரு ஒரு திட்டமும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளுக்கு நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கோம். பட் Even in imagination other than Vajpayee could think about such a project அப்படின்னு அவர்கள் புகழாரம் சூட்டியிருந்தார்கள். அதே மாதிரி Vajpayee அவர்கள் 96 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெங்களூரில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு கூட்டம். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசும்பொழுது Vajpayee அவர்கள் சொன்னது, நாம் விவசாயிகள் உற்பத்தியை பெருக்க வேண்டுமென விரும்புகிறோம், அதற்கான திட்டங்கள் செயல்படுத்துகிறோம். ஆனால் அன்னைக்கு தேதிக்கு அவர் சொன்னது கணக்கு, விவசாயிகள் உற்பத்தி செய்த காய், கனி, பூ ஆகியவை 10,000 கோடிக்கு மேல் அழுகி வீணாகிறது. அதனால் அந்த உற்பத்தி செய்த விவசாய விளைபொருட்களை நாம் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணும்னு. நீங்கள் Vajpayee அவர்களுடைய ஆட்சியில் அந்த 6 ஆண்டுகளும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட திட்டம் என்னன்னு சொன்னால் கோல்டு ஸ்டோரேஜ் திட்டம். நான் இங்கேருந்து விஜயவாடா வர காரில் போனால் ரோடு 2 பக்கமும் அந்த கோல்டு ஸ்டோரேஜஸ். அதே மாதிரியாக இன்றைக்கு ஒரு அனாவசியமான பொய்யான நேரேட்டிவ் திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் செய்து கொண்டு இருக்கிறது. கல்விக்கு உதவி கொடுக்கல, நிதி கொடுக்கலன்னு. அதாவது Vajpayee அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சர்வ சிக்ஷா அபியான் என்று பள்ளிக்கூடங்களிலே அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் மூலமாக அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், கட்டடங்கள் கட்டுறது, ஆசிரியர்களுக்கு சம்பளம், இந்த மாதிரியான நிதி உதவிகள் அடங்கிய சர்வ சிக்ஷா அபியான் திட்டமானது Vajpayee காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கும் பள்ளிக்கூடத்திற்காக 20 நிதி உதவி திட்டங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த PM Sri. அதுக்கு கண்டிஷன் இருக்குது, நீங்கள் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை அக்செப்ட் பண்ணணும்னு. அதனால் இவர்கள் பொய்யான நேரட்டிவை மக்கள் முன்னாடி வைக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ரீசன்ட் இஷ்யூ 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாளாக, ஏன்னா இதுவரை நாம் சொன்னதே அதை 100 நாள் திட்டம் 100 நாள் திட்டம்னு தான் சொல்லி வந்திருக்கோம். அது துவங்கப்பட்டதிலிருந்து 100 நாட்கள், இப்போ 125 நாட்களாக அது அதிகரிக்கப்பட்டு இருக்கிறது. இதை கூட அக்னாலேஜ் பண்ணலை. அது மாத்திரம் இல்லை, கிராமப்புறங்களில் விவசாயிகள் மற்ற வேலை செய்பவர்களை கூலி ஆட்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் வச்ச பிரதானமான கோரிக்கை என்ன நடவு காலத்திலையும் அறுவடை காலத்திலையும் இந்த திட்டம் தவிர்க்கணும். காரணம் என்னன்னா விவசாயிகளுக்கு நடுறதுக்கோ அறுவடைக்கோ ஆட்கள் கிடைப்பதில்லை அப்படிங்கிற காரணத்தினால. ஆகவே இந்த திட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த நடவு மற்றும் அறுவடை காலங்களை தவிர்த்து 125 நாட்கள். அப்படி நாம் பார்த்தா இது கிராம பொருளாதாரத்தில் நம்பிக்கை இருக்கிற அது பற்றி தெரிந்த அனைவரும் வரவேற்கணும். காரணம், நடவு காலத்தில் பிரைவேட்டில் வேலை கொடுக்குறாங்க தனிப்பட்ட விவசாயிகள், அதே மாதிரி அறுவடை காலத்துலையும். அது போக மீதி 125 நாள்னு சொன்னால் நம்ம பெரிய அளவில் எல்லா நாட்களும் வருஷத்தில் கிராமப்புற மக்கள் வேலை பெற முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நோக்கோடு செய்திருக்கின்ற திட்டம். அதோட நாம் மிகவும் வியந்து பாராட்டுகின்ற விஷயம் என்னன்னா, அவங்களோட அட்டண்டன்ஸை டிஜிட்டலைஸ் பண்ணி, நீங்கள் பார்த்தா ஊடக நண்பர்களுடைய கவனத்தை ஈர்க்க விரும்புவது நான் என்னன்னு சொன்னால், திமுக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்சிக்கு வந்து செஞ்ச முதல் ஊழல் என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் சர்க்காரியா பற்றி பேசுகிறோம், அது இல்லை, மஸ்டர் ரோல் ஊழல் தான். கார்பரேஷன்ல சென்னையில் நிர்வாகத்துக்கு வந்த உடனே செஞ்ச முதல் ஊழல் மஸ்டர் ரோல் ஊழல். அப்படின்னா என்ன? துப்புரவு பணியாளர்கள் 20 பேர் வந்தா 30 பேர்னு எழுதுறது, அந்த 10 பேர் சம்பளத்தை வாயில போட்டுக்கிறது. ஆக அந்த மாதிரி இருந்தது. அப்படித்தான் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் நடந்து கொண்டு இருந்தது. இப்போ அவங்க அட்டண்டன்ஸை டிஜிட்டலைஸ் பண்ணினா வாயில போட்டுக்கிறது சாத்தியம் இல்லைங்கிறதுனால கதறாங்க சில பேர். அதுதான். அது மாத்திரமில்லை, நீங்க தமிழ்நாட்டில் இப்போதான் மழைக்காலம் கிட்டத்தட்ட முடியிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைக்காலத்தில் உற்பத்தி செய்த நெல் முளைச்சு வீணா போகுது. அது பற்றி நம்ம அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா? Are you not responsible? அது மட்டும் இல்லை, 300 கோடி ரூபாய் நெல்லை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதுல உடனடியா மாநில அரசு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கணும். இந்த வெள்ளை அறிக்கைனா சில பேர் பொலிட்டிக்கல் இக்னரண்ட்னு சொல்லட்டுமா, இடியட்னு சொல்லட்டுமா, நீங்களே தகுந்த வார்த்தை பயன்படுத்திங்க. வெறுமனே ஸ்கூல் குழந்தைகிட்ட நடுப்பக்கத்துல பேப்பரை கிழிச்சு கொடுன்னு அதை காட்டுறாங்க, இதான் வெள்ளை அறிக்கை. அப்படிப்பட்ட முட்டாள்களுக்கு சொல்றேன்னா உண்மையா கிவ் ஆல் டீடைல்ஸ். 300 கோடி மத்திய சர்க்கார் கொடுத்துருக்கு. அந்த 300 கோடியில எத்தனை குடோன் கட்டியிருக்கீங்க, ஏன் கட்டலை? அது மாத்திரமில்லை, தொடர்ந்து நமக்கு வருகின்ற புகார் பட்டியல் சமுதாயத்தினருடைய நலனுக்கு என்று for the welfare of SC and ST communities, அதுக்கு கொடுக்கின்ற நிதிகள் ஆயிரக்கணக்கான கோடிக்கு திரும்ப அனுப்பியிருக்கு மாநில அரசாங்கம். ஸோ இதற்கான டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் 90 லட்சம் வீடுகள் பட்டியல் சமுதாயத்தினருக்கு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். எங்கே கொடுக்குறீங்க?
இதுவரை எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? ஆகவே மக்களை தேர்தல் காலத்திலே ஏமாற்றுவதற்காக பொய்யான நேரேட்டிவ்ஸ், ஃபால்ஸ் கிளைம், அதன் மூலமாக மக்களை திசை திருப்ப மாநில அரசு முனைவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மத்திய அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்கள் பெண்களுக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனானாலும் முன்னுரிமையாக இருக்குது பெண்களுக்கு. அதே மாதிரி பெண் இது கழிவறை திட்டம், காலையில் வயது வந்த தன் பெண் குழந்தை திறந்த வெளிக்கு போகுதுன்னா ஒரு பெற்றோருக்கு எவ்வளவு மன வருத்தம் இருக்கும். அதனால தான் டாய்லெட் ஸ்கீம். நீங்கள் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களைப் போல பெண்களுடைய ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் their life அதை பற்றி சிந்தித்து திட்டங்கள் கொண்டு வருவது என்பது மற்ற அரசாங்கங்கள் செய்யாத ஒரு விஷயம். அதனால் இன்றைய தினம் Vajpayee அவர்களுடைய 100 ஆண்டு நினைவு தினத்தில் நாம் Vajpayee அவர்கள் நாட்டிற்கு செய்த தொண்டு, சேவை, சாதனை, அதோடு கூட மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை ஊடக நண்பர்கள் நீங்கள் வந்து bjpக்குன்னு இல்லை, மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், SC ST மக்கள், இவங்களோட திட்டங்கள் எல்லாம் என்னென்ன அரசாங்கம் செஞ்சு, ஏன்னா அந்த திட்டத்தை பற்றி அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சாதான் அவங்க சேருவாங்க. அதுக்காக இதை செய்யணும்னு கேட்டுக்கிறேன். 5 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் அடல் பிஹாரி Vajpayee அவர்களுடைய அமைச்சரவையில் பங்கு பெற்றது. அதனால் தமிழகத்தில் பிரபலமான பூங்காவோ அல்லது லைப்ரரியோ Vajpayee அவர்கள் பெயர் வைக்க வேண்டும். அதுக்கு உடனடியாக தமிழக முதலமைச்சர், நீங்களே ஆட்சியில் இருந்தீங்க 5 வருஷம், ஆகவே அந்த மிகப்பெரிய ஜனநாயகவாதி இந்த உலகத்தில் Vajpayee அவர்களுடைய பெயர் வைக்க மாநில முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை
ஜனவரி சட்டசபையில் சொல்ல சொன்னாங்க.
இந்த ஜனவரியில் கூடுற சட்டசபை குளிர்கால கூட்டத்தொடரில் அதை அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் சொல்கிறதுக்கு இது இருக்குது, நீங்கள் எதுவும் கேட்கறதுனா
ஓகே.
இண்டிபெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து
கிறிஸ்மஸ்
ஒரு விஷயம், இன்றைய தினம் கிறிஸ்மஸ் கொண்டாடுகின்ற அனைத்து கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்டெலிஜென்சிஸ் ஏஜென்சிஸ் எல்லாமே bjp கவர்மெண்ட் வந்து ரூல் பண்ணுது. இப்போ எஸ்ஐஆர்ல 1 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. ஜனநாயக ரீதியா மக்கள் வாக்களிக்கிற உரிமை இல்லைன்னு ராகுல் காந்தி எதிர்கட்சிகள் எல்லாமே.
அப்படின்னு யார் சொல்லியிருக்க? அதாவது மிக வெளிப்படையான தன்மையோடு தேர்தல் கமிஷன் இந்த எஸ்ஐஆர் ஸ்கீமை அணுகி இருக்கு. இது முதல் முறை அல்ல. 1952லேருந்து ஏற்கனவே 10 முறை எஸ்ஐஆர் நடந்திருக்கு. இது 11வது தடவை. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? புதிதாக சேர்றவங்க ஃபார்ம் 6 கொடுக்கணும், டிலீட் பண்ணுறதுக்கு ஃபார்ம் 7, ஷிஃப்டட் வாக்காளர்களுக்கு ஃபார்ம் 8. இதில் நீங்கள் பார்த்தா கிட்டத்தட்ட 24-25 லட்சம் பேர் டெட்டு. அது நீக்கணுமா வேண்டாமா? நீக்கணும். ஷிஃப்டடு நீங்கள் சென்னை மாதிரி சிட்டிஸில் அது அதிகமாக இருக்குது. ஏற்கனவே இருக்கிற அசம்பிளிலேருந்து இன்னொரு அசம்பிளிக்கு ஷிஃப்ட் ஆகுது, இந்த அசம்பிளிக்குள்ளேயே ஒரு பூத்துலேருந்து இன்னொரு பூத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது, இந்த மாதிரி நடக்குது. இதில் கிட்டத்தட்ட 80% வாக்காளர்கள் ஷிஃப்டடு கேட்டகரியில் வராங்க. அதனால அவங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கே, ஜனவரி 16ன்னு நினைக்கிறேன் நான், அது வர அந்த ஷிஃப்டட் வாக்காளர்கள் அவங்கள பதிவு பண்ணிக்கணும், ஃபார்ம் 8 கொடுத்து அப்படின்னு நான் கேட்குறேன். இதில் வந்து இந்த அதிகாரிகள்லாம் யார்? ஒரு ஒரு பூத்துக்கும் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் BLO யார் போட்டிருக்கா? State government. இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ரோல் இருக்கா? கிடையாது. எலெக்ஷன் கமிஷனுக்கே தனி எம்ப்ளாயீஸ் அரேஞ்ச்மெண்ட் இருக்கா? கிடையாது. மாநில ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் தான். கலெக்டர், தாசில்தார், கீழே இருக்கிற அலுவலர்கள் அவங்க தானேங்க இந்த எஸ்ஐஆரையே செயல்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா ஸ்டாலின் அவர்களோ திமுகவோ இல்லை திமுக கூட்டணி கட்சிகளோ இந்த நேரம் சேர்க்காதன்னு சொல்லிருச்சுன்னு சொல்றாங்களா? எனக்கு புரியலை. அதனால எஸ்ஐஆர் திறந்த புத்தகம், அது மத்திய அரசாங்கம் தேர்தல் கமிஷன் செய்யுது, அவ்வளவுதான். நீங்க சென்ட்ரல் ஏஜென்சிஸை நாங்க சரியாவே பயன்படுத்தலையோன்னு தெரியுது. ஏன்னா வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சிபிஐக்கு என்ன பேர் இருந்தது ஐயாவுக்கெல்லாம் தெரியும், லாங் ஸ்டாண்டிங் பொலிட்டிக்கல் லீடர்ஸ். அதுக்கு காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் பேர். இப்போ யாரும் அது சொல்றது இல்லை. அதனால சென்ட்ரல் ஏஜென்சிஸை we don't neither use nor misuse, எல்லாமே இண்டிபெண்ட் கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ். அவர்கள் ஆதாரங்களின் ப்ரூஃபின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
தமிழகம் வந்திருந்தாரு. குறிப்பா edappadi palaniswami சந்திச்சிருக்காரு. எந்த அளவுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருக்கிறது?
நான் என்ன சொல்றேன், முடிவு எடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஏதாவது விஷயம் பேசினா அது முறையா? It's not fair. வந்திருக்காங்க, கூட்டணி தலைவர்கள் அடிக்கடி சந்திப்பார்கள், விரைவிலேயே முடிவுகள் எடுக்கப்படும். ஆனால் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன், எந்த முடிவெடுத்தாலும் உங்கள் மூலமாகவே மக்களுக்கு எடுத்து செல்லப்படும். Okay, thank you.
sir, 100 நாள் வேலை திட்டத்துல வந்து நீங்க 100 நாள் 125 நாள் அதோட உள் அம்சங்கள்லாம் சொல்றீங்க. ஆனா பேரு மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயர் தான். இது வந்து மகாத்மா காந்தியவே இப்ப வந்து பாஜக எதிர்க்க ஆரம்பிச்சுட்டா. ஏன்னா வந்து ராம் அந்த மாதிரி பேரை தான் வைக்கணுமா?
நான் திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாம் தம்பி பார்த்தாயா, இளம்பெண்கள் தோள்களிலே கை போட்டு வரும், இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதெல்லாம் மகாத்மா காந்தி அவர்கள் எல்லாருக்கும் மதிக்கக்கூடிய ஒருத்தர். ஆனால் நீங்க அதை பத்தி எதுக்கு குரொக்கடைல் டியர்ஸ், முதல் கண்ணீர் ஏன் வடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட இந்த பத்திரிகையாளர் கூட்டம் நிறைவுறுகிறதுங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார், ராஜா சார், ஒரே ஒரு கொஸ்டின்.
ஒண்ணுன்னா நிஜமாவே ஒண்ணு.
இல்ல, உண்மையிலே ஒண்ணே ஒண்ணு. இந்த திமுக அரசு பொறுப்பேற்கிறப்ப இருந்த கடன் தொகை இப்ப அதிகரிச்சிருக்கா, சரியா இருக்கா, கட்டியிருக்காங்களா?
4,11,000.
அதாவது 2021 வரை தமிழகத்தினுடைய மொத்த கடன் 4,30,00,000 ரூபாயா இருந்தது. இப்போ 9,30,00,000 ரூபாயாக, அதாவது கடந்த 5 ஆண்டுகளில் மிக பெரிய அளவில் கடன் வாங்கியிருக்கின்ற ஒரு அரசு. ஏற்கனவே நான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட கேட்டிருக்கேன், வாங்கின கடனை என்ன பண்ணேன்னு சொல்லுன்னு. காரணம் என்னன்னா, நாம் எப்போ பார்த்தாலும் யூபியை பாரு, பீகாரை பாரு, அதெல்லாம் முன்னேறலன்னு தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வருக்கும் நிதியமைச்சருக்கும் கவனப்படுத்துறதுக்காக சொல்றேன்னா, உத்தரப்பிரதேசம் நம்மளை போல 3 மடங்கு பாப்புலேஷன் இருக்கிற மாநிலம். அதனுடைய பட்ஜெட்டு, சர்ப்ளஸ் பட்ஜெட்டு 37,000 கோடி. கடன் 9 லட்சத்துக்கும் கம்மி, நம்மளை போல 3 மடங்கு பாப்புலேஷன். அதே மாதிரி பீகாருக்கு சொல்றேன்னா, Bihar is a dry state. தமிழ்நாட்டில் குடியால் வருகின்ற வருமானம் 55,000 கோடி. ஆனால் அது ஒரு பைசா கூட இல்லாமல் பீகாரில் சர்ப்ளஸ் பட்ஜெட்டு 8,000 கோடி. நான் சொல்றேன், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் முன்ன வேணா பீமார் ஸ்டேட்னு சொல்லியிருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொருளாதாரம், அழிந்து கொண்டிருக்கின்ற பொருளாதாரம் தமிழக பொருளாதாரம். நன்றி.
Thank you sir.